என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, மீண்டும் அதிமுகவில் சசிகலா. இனி எடப்பாடிக்கு யோகம்தான். ஆனால் ஆனால் தேர்தல் முடிவுகள் எடப்பாடி அவர்களுக்கு சாதகமாக வருமா என்பதை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நேற்று சசிகலா அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அந்த அறிக்கையில நேரடியாக வைத்தியலிங்கம் அவர்களை கேவலமாக சாடி இருந்தார். அந்த அறிக்கையில சசிகலா அவர்கள். வைத்தியலிங்கம் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரு? அவரு போய் திமுகவில் சேர்ந்தாரு. அதிமுகவில் இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நமக்கு சீட்டு இல்லை. ஓபிஎஸ் பின்னாடி இருந்தோம், ஓபிஎஸ் பின்னாடி இருந்தவெல்லாம் ஏற்கனவே போய் திமுகவில் சேர்ந்துட்டான். மிஞ்சி இருக்கிற ஒரே ஆளு நான் மட்டும்தான். ஒருவேளை நானும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிகிற வரைக்கும் ஓபிஎஸ்ஸை நம்பிட்டே நான் நின்றுட்டு இருந்தா அப்புறம் நான் மீண்டும் எப்படி எம்எல்ஏ ஆகிறது அப்படிங்கிற கேள்வி அவருக்குள்ள வராதா? அதைத்தான் வந்துட்டு வைத்தியலிங்கம் அவர்கள் செஞ்சார். எங்கே போய் எங்கே போய் சேர்ந்தா மீண்டும் நமக்கு சீட்டு கிடைக்கும், அந்த சீட்டு மூலமாக நம்ம வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு உள்ளே போக முடியும்னு திட்டம் போட்டு வைத்தியலிங்கம் போயிட்டு திமுக கிட்ட சீட்டு வாங்கிட்டார். வைத்தியலிங்கம் போயிட்டு திமுக கிட்ட சேர்ந்துட்டார், ஐக்கியமாயிட்டார். நான் தான் ஏற்கனவே பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன் இல்லையாங்க, திமுக காரனை பொறுத்த வரைக்கும் கொள்கை, கோட்பாடு, லட்சியம், இலக்கு, எதிர்கால திட்டம், அடுத்த தலைமுறைகளுக்கான அரசியல் இப்படியெல்லாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. அவர்களினுடைய அரசியல் இருப்பதை காத்து கொள்ள வேண்டும். இனி இருக்கின்ற காலம் வரைக்கும் முடிந்த அளவுக்கு இப்போ ஒரு தலைமுறைக்கு சம்பாதிச்சு வச்சிருக்கோம், ஒரு ரெண்டு தலைமுறைக்கு சம்பாதிச்சு வச்சிருக்கோன்னா அடுத்து அடுத்த தலைமுறைகளுக்கு, இன்னைக்கு பேரனுக்கும் கொள்ளு பேரனுக்கும் சம்பாதிச்சிருக்கோம், அடுத்தடுத்து வருகின்ற தலைமுறைகளுக்கு வரவன் சம்பாதிக்க முடியாது இல்லை. ஏன்னா இவன் சம்பாதிச்சு வச்சுட்டு அவன் உட்காந்து தின்னுட்டு போயிடுவான். அதன் பிறகு இருக்கிறத அடுத்த தலைமுறை உட்காந்து தின்னுடும். அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைகள் வந்தால் எங்கே போவாங்க? அவங்களும் உட்காந்து சம்பாதிச்சு திங்கிறதுக்கு இவனே சம்பாதிச்சு வச்சுட்டு போயிடுவான். சம்பாதிக்கிறது இல்லைங்க, திருடி வச்சுட்டு போயிடுவான். இதுதான் வந்து திமுகவில் உள்ளவர்களும் அதிமுகவில் உள்ளவர்களும் கட்சி மாறி போகிறதுக்கான மிக முக்கிய காரணம். எங்கே போனாலும் அவர்களினுடைய இலக்கு வெற்றி மட்டும்தான், திருடுற தொழில் மட்டும்தான். இப்படிதான் வந்துட்டு வைத்தியலிங்கம் போயிட்டு அதிமுகவில் சே வை இப்படிதான் வந்துட்டு வைத்தியலிங்கம் போயிட்டு திமுகவில் சேர்ந்துட்டார். இப்போ சசிகலா வந்துட்டு அதிமுகவை ஒருங்கிணைக்கிறேன், அதிமுகவை ஒருங்கிணைப்பதாக சொல்லி எல்லாரும் நீங்க கூட்டு சேர்ந்துக்கிட்டு கூட்டு களவாணி பயிலுங்க, ஓபிஎஸ், வைத்திலிங்கம், அன்வர் ராஜா, அந்த மைத்ரேயன், அப்புறம் இந்த மனோஜ் பாண்டியன், அப்புறம் இந்த மருது அழகுராஜ், அதன் பிறகு அந்த ஜேசிடி பிரபாகர், அதன் பிறகு செங்கோட்டையன், இவங்க எல்லாரும் அதிமுகவை ஒருங்கிணைக்கிறோம் அதிமுகவை ஒருங்கிணைக்கிறோம்னு சொல்லி கடைசியில தேர்தல் நெருங்க நெருங்க எல்லா அயோக்கிய பயலுங்க யாரை எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணமோ, யாரை எதிர்த்து நம்ம களத்தில் போராடிட்டு இருந்தோமோ, யாரெல்லாம் நம்மளை கொண்டு போய் ஜெயிலில் தள்ளாங்களோ அவங்க கிட்டேயே போய் ஐக்கியமாயிட்டீங்களாடா, நீங்கள்லாம் மனுஷங்களா, உங்களெல்லாம் நம்பி நான் இத்தனை நாளா எடப்பாடி என்னை கட்சியில சேர்க்க மாட்டேன்னு சொல்லியும் கூட நான் ஒரு நாள்லையும் இந்த கட்சிக்கு எதிராக பேசலை, ஆனால் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு இந்த கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனவங்களெல்லாம் ஒன்னா சேர்த்துருவீங்கன்னு நம்பி நான் உட்கார்ந்துக்கிட்டு இருந்து எவ்வளோ பெரிய முட்டாள் ஆகிட்டீங்களாடா என்ன அப்படின்னு சசிகலா அவர்கள் அந்த அறிக்கையில பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த அறிக்கையை பார்த்த பிறகு நமக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரியுது, சசிகலாவினுடைய வேதனை என்ன அப்படின்னா, சசிகலா வந்துட்டு எந்த கட்சியிலையும் போய் சேரலை, திமுகவிலையும் சேரலை, தினகரன் தொடங்கிய அமமுகவிலையும் போய் சேரலை. எடப்பாடி சசிகலாவுக்கு கட்சியில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருந்தாங்க. அதிமுக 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 அம்மாவின் கட்சி, அம்மா எனக்கு பிறகு இந்த கட்சி நூறாண்டு இங்கே இருக்கும், ஆட்சி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. மீண்டும் இந்த கட்சியை அதிகாரத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல அந்த அம்மா வந்து தொடர்ந்து உறுதியாக இருந்தாங்க, இப்போவும் உறுதியாக இருக்காங்க. ஆனால் அவர்களினுடைய எண்ணங்கள் சில ஈடேறாமல் போயிடுச்சு. ஜெயலலிதா அவர்கள் இறந்த உடனே ஓபிஎஸ் சட்டமன்றத்தில் உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் தைரியமா இருங்க அப்படின்னு ஓபிஎஸ்க்கு துரைமுருகன் அவர்கள் ஒரு ஆதரவு தெரிவித்த உடனே எதிரிக்கிட்ட கூட்டணி சேர்ந்துட்டாரு ஓபிஎஸ். இனி ஓபிஎஸ் முதலமைச்சரா விட்டு வச்சா கட்சியை கொண்டு போய் திமுகவில் சேர்த்துருவாருன்னு முடிவு பண்ணி உடனே ஓபிஎஸ் கிட்ட இருக்கிற பதவியை பிடுங்கி இந்த அம்மா தானே முதலமைச்சர் ஆகிறதுன்னு முடிவு பண்ணி திடீர்னு அடுத்த முதல்வர் நான் தான் அப்படின்னு ஜெயலலிதா போலவே நடை நடந்து, ஜெயலலிதா போலவே உடை அணிந்து, ஜெயலலிதா போலவே சைகை காட்டி, ஜெயலலிதா போலவே எல்லா நடை உடை பாவனைகள் எல்லாத்தையும் செஞ்சு போயஸ் தோட்டத்தில் மேலே வந்து நின்று எல்லாருக்கும் இப்படி எல்லா வேலையும் பண்ணி அடுத்து முதலமைச்சர் நம்ம தான், இனி இவனுங்க எல்லாரும் இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா காலில் விழுந்தானுங்க, இனி இவனுங்க எல்லாம் வந்துட்டு நம்ம காலில் விழணும் அப்படின்ற அளவுக்கு அந்த அம்மா கொஞ்சம் பண்ணாங்க. ஆனால் இவங்களுக்கு சரியான நேரத்தில் நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய ஆப்பு வச்சு சசிகலா மேலே இருந்த அந்த ஊழல் வழக்கு, ஊழல் வழக்கின் இறுதி தீர்ப்பை உடனடியாக நீதிமன்றம் அறிவிக்க சசிகலா அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத சூழ்நிலையில எல்லாத்தையும் துறந்து பெங்களூர் பரப்பன அக்ரஹாரா சிறைக்கு போயிட்டாங்க. எல்லாரையும் கொண்டு போய் கூவத்தூர்ல அடைத்து வைத்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஆட்சி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் வர்ற வரைக்கும் ஆட்சியை பொக்கிஷமாக பாதுகாத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே ஆட்சியும் பாதுகாத்து கட்சியும் பாதுகாத்து வச்சுட்டு தான் இருக்காரு இன்னைக்கு வரைக்கும். ஆனால் இந்த அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டவர் யாருன்னா ஓ பன்னீர்செல்வம் என்ற அந்த பதவி சனியந்தான் இந்த அதிமுகவிற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செஞ்சது ஓ பன்னீர்செல்வம் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து வேறு ஒருவர்கிட்ட இந்த இயக்கம் இருந்திருந்தா என்னைக்கோ காணாமல் போயிட்டு இருக்கும் இந்த கட்சி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தது கொஞ்ச நெஞ்ச சாதனை இல்லை அந்த அதிமுகவுக்காக. உண்மையிலேயே நான் இன்னைக்கும் சொல்கிறேன், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த அந்த இடைத்தேர்தலுக்கு முன்பு வரை அதிமுகவை எந்த அளவுக்கு பேசினார்னு எல்லாருக்கும் தெரியும். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுகவை எந்த அளவுக்கு பொழந்தாரு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை எந்த அளவிற்கு விமர்சித்தார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அத்தனையும் தூக்கி காலில் போட்டு இவர் போய் அன்புமணி காலில் விழுந்துட்டார். இவர் போயிட்டு அன்புமணி அவர்களுடைய கால்லையும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய கால்லையும் சாஷ்டாங்கமாக விழுந்துட்டார். நீங்க தான் எங்களை காப்பாற்றணும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்தது. அதன் பிறகு நடந்தது என்ன? இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த அந்த இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு. இருபத்தி இரண்டு தொகுதிகள்னு நினைக்கிறேன் அந்த இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளில் அதிமுக ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள எட்டு தொகுதிகள் தேவையாக இருந்தது. அந்த நேரத்தில் அதிமுக கூட்டணி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார் எடப்பாடி. இந்த நேரத்தில் அதிமுகவுக்கு எதிராக சட்டமன்றத்தில் வாக்களித்தவர்கள் யாரு? ஒரு புறம் டிடிவி தினகரன், இன்னொரு புறம் ஓபிஎஸ். இவ இவர்களிடம் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே அதிமுகவுக்கு எதிராக வாக்களித்தவர்கள். அப்ப அதிமுகவை தோற்கடிக்க வேண்டும், அதிமுகவை காலி செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வேலை செஞ்சவங்க யாரு? ஓபிஎஸ் உடைய குரூப். இப்ப அந்த ஓபிஎஸ் உடைய குரூப் செய்த வேலையால தான் எடப்பாடி ஒவ்வொரு நாளும் சிதைந்து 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 சின்னாபின்னமாகி போனார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஒரு வலுவான எதிர்க்கட்சி தலைவராக வெற்றி பெற்றும் கூட அவர் அவரால் இந்த ஐந்து ஆண்டு காலமும் சட்டமன்றத்தில் ஒரு வலுவான எதிர்க்கட்சி தலைவராக அவர் செயல்படவே இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கட்சி தலைவராக செயல்படவே இல்லைன்னு நான் ஏற்கனவே கூட பல காணொலிகளில் விமர்சிச்சிருக்கேன். அந்த விமர்சனத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளானதற்கு யாரு காரணம்? ஓபிஎஸ் காரணம். இப்போ அதிமுகவை தொடர்ந்து முன்னாள் அதிமுகவுடைய நிர்வாகிகளை எல்லாம் திமுக பக்கம் அனுப்பி வைத்தது யாரு? ஓபிஎஸ்க்கு ஆதரவாக குறைந்தது ஒரு ஒன்பது பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் இப்பொழுது எங்கு இருக்கிறார்கள்? முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா திமுகவில் சேர்ந்துட்டார். முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினர் மைத்ரேயன் திமுகவில் சேர்ந்துட்டார். அதே போல ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு திமுகவில் சேர்ந்துட்டார். இப்போ வைத்திலிங்கம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு திமுகவில் சேர்ந்துட்டார். ஜேசிடி பிரபாகர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவர் வந்துட்டு செங்கோட்டையன் சிட்டிங் எம்எல்ஏ, அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தவெகவில் சேர்ந்துட்டார். இப்போ ஓபிஎஸ் நம்பியவர்கள் யாருமே அவர் பின்னாடி இல்லை, அவர்கள் மீண்டும் போய் அதிமுகவிலையும் சேரல.
ஓபிஎஸ்ஐ நம்பியவர்கள் அவர் பின்னாடி இல்லை, அவங்க யாரும் மீண்டும் அதிமுகவுக்கும் வரல, எல்லாரும் போய் திமுகவில் சேர்ந்துட்டாங்க. ஒரு இரண்டு நபர்களை தவிர எல்லாரும் போய் திமுகவில் சேர்ந்துட்டாங்க. சமீபத்தில் இந்த குன்னம் சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன், வைத்திலிங்கத்தினுடைய ஆதரவாளர், ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர், வைத்திலிங்கத்தினுடைய விசுவாசி, வைத்திலிங்கம் அழைத்ததுனால அவர் வந்துட்டு திமுகவில் சேருவதற்கு தயாராயிட்டார். ஆனா அவங்க வீட்டு உறுப்பினர்கள், மனைவி மகள் உள்பட இப்படிப்பட்ட ஒரு ஈனங்கட்ட பொழப்பு பொழைக்கிறதுக்கு இந்த அரசியலே வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. மனைவியும் மகளும் சொன்ன அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த மனுஷன் அரசியலை விட்டே விலகிறேன், எனக்கு பொது வாழ்க்கையே வேண்டாம், இனி அரசியலே வேண்டாம்னு சொல்லி அரசியல் இருந்தே விலகிட்டார். அவர் உண்மையிலே சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டவர் மாதிரி தெரியுது. இப்போ நான் சொன்ன இந்த மைத்ரேயன், இந்த மனோஜ் பாண்டியன், இந்த ஜேசிடி பிரபாகர், இந்த செங்கோட்டையன், செங்கோட்டையன் ஜேசிடி பிரபாகரை கூட விட்டுருங்க போய், ஏன்னா அவங்க டிவி கேவில் போய் இணைஞ்சிட்டாங்க. ஆனால் இந்த அன்வர் ராஜா, இந்த மைத்ரேயன், இந்த மனோஜ் பாண்டியன், இந்த வைத்திலிங்கம், இந்த மருது அழகுராஜ், இவங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே வெக்கம், சூடு சொரணம், மான ஈனம் எதுனா இருக்குதா இல்லையா? நீங்கெல்லாம் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு மீண்டும் போய் உங்களுக்கு சீட்டு, உங்களுக்கு திமுக சீட்டே கொடுத்தாலும் மீண்டும் அந்த தொகுதியில் போயிட்டு அந்த மக்கள்கிட்ட நீங்கள் எப்படி வாக்கு கேட்பீங்க? நான் கேட்குறேன். போன முறை போயிட்டு நீங்கள் அதிமுக காரங்கிட்ட வாக்கு கேட்டீங்க. திமுக இவ்வளவு அநீதிகளை செஞ்சுட்டு இருக்குது, இந்த இயக்கத்தை தமிழ்நாட்டில் அதிகாரத்திற்கு வரவே விடக்கூடாது, திமுக ஒரு ஊழல் கட்சி, கருணாநிதி என்ற கருணாகம் தமிழ்நாட்டிற்கு வந்த பிறகுதான் ஊழல் கூடவே வந்தது அப்படின்னு பேசின இதே அதிமுக காரன் இன்றைக்கு நீ போய் திமுகவில் சேர்ந்துக்கிட்டு அதிமுக மேல என்ன குற்றச்சாட்டை வச்சு நீங்க போய் ஓட்டு கேட்பீங்க மக்கள்கிட்ட? உண்மையிலேயே மக்களுக்கு சூடு சொரணை இருந்தா இந்த வேட்பாளர்கள் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வந்தா ஒண்ணு காலில் இருக்கிறத கழட்டி நீங்க அடிக்கணும் அந்த இடத்துலயே. அப்படி இல்லைன்னா நீங்க கேட்கிற கேள்விகள்ல நான் இனி தேர்தலில் போட்டியிடவே போறதில்லை, இந்த அரசியலே எனக்கு வேண்டாம்னு மக்கள் கிட்ட புறமுதுக காட்டி அவன் ஓட்டம் பிடிச்சு வெளியேறி போகணும் அரசியலை விட்டு. இப்படி மக்கள் செய்யணும். செய்வாங்களான்னு தெரியல. ஏன்னா மக்கள் வந்துட்டு எப்படி இருக்காங்க, மகுடிக்கு மயங்காத பாம்பு இல்லைன்றது போல பணத்துக்கு மயங்காத தமிழக மக்கள் இல்லை அப்படிங்கிற நிலைக்கு மக்களை மாற்றி விட்டார்கள் இந்த திராவிட கட்சிகள். ஆகையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்லையும் யார் அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அந்த வேட்பாளருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்க. அவன் திமுக காரனா அதிமுக காரனா அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையே இல்லை, அது அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவை வாக்குக்கு பணம். ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு ரெண்டு எட்டு, எட்டாயிரம் கொடுத்துட்டானா அவன் எவ்வளோ கொடுக்குறான்? அவன் ஒரு ஐநூறு சேர்த்து கொடுக்குறான்னு வச்சுங்க, ஆயிரம் ரூபாய் கூட வேணாம், ஒரு ஐநூறு சேர்த்து கொடுக்குறான். நாலு ரெண்டு எட்டு, அவன் ஐநூறு சேர்த்தா பத்தாயிரம் ஆகி போச்சு. சரி, இவன் எட்டாயிரம் கொடுத்தான், அவன் பத்தாயிரம் கொடுத்தான், ரெண்டு பேரும் கொடுத்து பதினெட்டாயிரம் ஆச்சு. என்ன பண்ணலாம்?
சரி, நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரு நாலு ஓட்டு, பதினெட்டாயிரம் கொடுத்தவங்க ரெண்டு ரெண்டு ஓட்டாக போடக்கூடாது. நாதாரி பயலுங்க, இவன் ரெண்டாயிரம் தானே கொடுத்தான், இந்த ரெண்டாயிரம் கொடுத்தவனுக்கு ஒரு ஓட்டை போட்டுருவோம், ஒரு ஓட்டை ரெண்டாயிரம் கொடுத்தவனுக்கு போட்டுருவோம், ரெண்டாயிரத்து ஐநூறு கொடுத்தவனுக்கு மூணு ஓட்டை போட்டுருவோம். இதெல்லாம் வந்து சாமானிய மக்களின் கணக்கு தாங்க. சரி பாதி ரெண்டு ஓட்டு அவனுக்கு ரெண்டு ஓட்டு இவனுக்குன்னு போடவே மாட்டாங்க. அப்படி போடவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க பெற்ற வாக்குக்கு எப்படி பகிர்ந்தளிக்கணும்னு அந்த மக்களுக்கு தெரியும், கரெக்டாக செஞ்சிருவாங்க. ஆகையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதுதான் நடக்கும் மீண்டும் களத்தில். இப்படி தான் சசிகலா வந்துட்டு இந்த ஓபிஎஸ்ஸினுடைய குரூப்பு அதிமுகவை ஒன்றிணைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருந்த எல்லா குரூப்பையும் நம்பி சசிகலா கடைசியில் அவங்க ஏமாந்து இன்னைக்கு மொத்த பேரும் போய் திமுகவில் சேர்ந்துட்ட பிறகு ஐயோ குய்யோன்னு அடிச்சுக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலாவுக்கு கட்சியில் இடமில்லைன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க ஒன்று சசிகலா அவர்கள் நேரடியாக எடப்பாடியை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. சசிகலா அவர்கள் நேரடியாக எடப்பாடியை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு மீண்டும் முதல் முறையாக சசிகலா அவர்கள் தேர்தலில் பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் வேணா பொறுத்திருந்து பாருங்க, இது நடந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சசிகலா அவர்கள் தொடர்ந்து பேசி வருவதை நம்ம பார்க்குறோம். ஒருபோதும் சசிகலா அவர்கள் இப்போ கூட இந்த பேட்டியில் கூட சில விஷயங்களை உள்ளே வச்சு பேசியிருக்காங்க. ஆனாலும் கூட எடப்பாடி யாரெல்லாம் மிகப்பெரிய தலைவலியை தொந்தரவை கொடுத்தார்களோ அவர்களை மீண்டும் இந்த கட்சியில் இணைக்க கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். அது எடப்பாடியினுடைய உண்மையிலேயே அது எடப்பாடியினுடைய சாதுரியம்தான். ஏன்னா தொடர்ந்து கட்சிக்கு எதிராகவே ஒருத்தன் பேசிட்டு இருக்கான், கட்சிக்கு எதிராகவே செயல்பட்டு இருக்கான். அவங்ககிட்ட எத்தனை முறை சமரசம் பண்ணி பண்ணி அவனை மீண்டும் கொண்டு வந்து கட்சியில் சேர்த்தாலும் கட்சிக்கு உள்ளே வந்த பிறகு மீண்டும் ஒரு ச பிரச்சனையை உருவாக்குறான். அப்படிப்பட்டவர்களை வெளியேற்றிட்டா பிரச்சனை அப்பவே முடிஞ்சு போகுது, சனி அப்பவே தொலைஞ்சு போகுது அப்படின்னு தான். இந்த சனியனை இன்னும் நம்ம வச்சிருந்தா இங்க வேலையே நம்மளால் பார்க்க முடியாதுங்கிறது எடப்பாடி புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரனுடன் எப்படி சமரசம் செய்து கொண்டு கூட்டணிக்கு உள்ள வந்த உடனே நாங்கள் இருவரும் அம்மாவால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள், மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவினுடைய ஆட்சி மலர வேண்டும், அதற்காக நாங்கள் ஒன்றிணைந்திருக்கிறோம் அப்படின்னு. எங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் ஏற்கனவே பல மனக்கசப்புகள் இருந்தது உண்மைதான், நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டது எல்லாமே உண்மைதான். ஆனால் மீண்டும் இந்த திமுகவினுடைய ஆட்சியை அகற்ற அம்மாவினுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வர நாங்கள் ஒன்றாக இணைந்திருக்கிறோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை என்று எப்படி இவர்கள் கைகோர்த்து கொண்டார்களோ இதே போல சசிகலா அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கைகோர்த்து எடப்பாடியுடன் சமரசம் செய்து கொண்டு சசிகலா அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒரு சூழல் அதிமுகவுக்கு ஏற்பட்டு விட்டால் தென் மாவட்டங்களில் அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றுடும். நீங்க வேணா பாருங்க, சசிகலா அவர்கள் உள்ள வந்து பிரச்சாரம் செய்ய தொடங்கினால் தென் மாவட்டங்களில் அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றுடும். காரணம், தென் மாவட்டங்களில் கடந்த தேர்தலில் தோற்றதற்கு காரணமே முக்குலத்தோர் வாக்கு தான். இப்போ தினகரனும் உள்ள சசிகலாவும் உள்ள அப்படின்னு வந்துட்டா முக்குலத்தோர் வாக்கு அவங்க பக்கம் பின்னாடி போயிடும். அதுவும் அவர்கள் வந்துட்டு அந்த கட்சியினுடைய முக்கிய முகங்களாக இருந்தவர்கள். அவர்களே இப்போ டிடிவி அவர்கள் எடப்பாடியுடன் சமரசம் செய்து கொண்டது பிடிக்காம அந்த கட்சியிலிருந்து விலகிட்டாங்க. உடனடியாக சில பேர் போய் திமுகவில் சேர்ந்தும் விட்டாங்க. இது வந்துட்டு எல்லா கட்சியிலையும் நடக்கிறது தான். இது வந்துட்டு எல்லா கட்சியிலையும் நடக்கிறது தான். அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்க முடியாது. ஒரு கட்சி இன்னொரு கட்சியுடன் கூட்டணி வைக்கும் பொழுது சிலருக்கு சில அதிருப்திகள் இருக்கும். அதன் அடிப்படையில் இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். இதுவெல்லாம் அரசியல் கட்சிகளுக்கு சாதாரண விஷயம், சாதாரணமாக கடந்து போவாங்க. இப்போ பாருங்க, டிடிவி தினகரன் கூட்டணி அமைத்திருக்கிறார் இல்லையா என்டிஏவில். அவருடைய கோரிக்கை என்ன தெரியுங்களா? அவருக்கு ஒன்பது தொகுதிகள் கொடுக்க இருப்பதாக சொல்றாங்க. ஆனால் ஒரு மாநிலங்களவை சீட்டு கேட்டிருக்கிறதாக தெரியுது. அந்த மாநிலங்களவை சீட்டோட மத்திய அமைச்சராக டிடிவி தினகரன் வர வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. டிடிவி தினகரனுக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு கொடுப்பதாக சொல்லி தான் கூட்டணிக்குள்ளவே டிடிஏ அழைத்ததாக தகவல். எது உண்மை அப்படிங்கிறது கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்தே தீரும். என்னுடைய செவிகளுக்கு எட்டினால் உடனடியாக என் அன்பு உறவுகளுக்கு நான் சொல்லிடுவேன். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.